தாயே
தர்மம் போடுங்கம்மா.
பண்ணுங்கம்மா.
அம்மா தாயே.
என்னடா இன்னைக்குன்னு பார்த்து யாருமே காணோம்.
எவனாச்சும் வந்தாக்க ஒரு 4 நாள் போட்டா இட்லி வாங்கி வயிற்ற கழுவலான்னு பார்த்தா எவனும் வர மாட்டானுங்க.
அதான்டா எனக்கும் தெரியல, யாருன்னா வராங்களா பாருடா.
வருவாங்க வருவாங்க யாராச்சும்.
மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா.
அம்மா தாயே,
அம்மா தாயே தர்மம் போடுங்கம்மா.
மா தாயே. ஏய், இது ஒரு நடிகர் வராங்கடா, இவங்க நிறைய வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுக்கு நல்ல தர்மம் தான்டா.
அவங்க போடுவாங்களானே தெரியல.
மேடம் மேடம்,
அம்மா
அம்மா
ஒரு செல்ஃபி.
அம்மா தாயே, அம்மா அம்மா தாயே, அம்மா தர்மம் பண்ணுமா.
தாயே தர்மம் போடுங்கம்மா. அம்மா தாயே, அம்மா தாயே தர்மம் போடுங்கம்மா.
அம்மா தாயே, அம்மா அம்மா தர்மம் பண்ணுமா.
அம்மா தாயே தர்மம் போடுங்கம்மா. அம்மா
அம்மா ப்ளீஸ் மாமா தர்மம் பண்ணுமா. அம்மா ஜிபே பண்ணுமா.
என்கிட்ட காசு கிடையாதுடா.
ஜிபே இல்லைன்னா கார்டாச்சும் ஸ்வைப் பண்ணுங்கம்மா.
பிச்சைக்காரன் கிட்ட ஜிபேவா? நாடு எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியல.
அங்கேதான் மாதிரி இருக்குதாம்மா.
என்கிட்ட ஜிபே இல்லடா.
ஜிபே இல்லைன்னா கார்டாச்சும் ஸ்வைப் பண்ணிட்டு போங்கம்மா.
நாங்க சம்பாதிக்கிற கொஞ்ச காசே அது கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கட்டியே ஓடிடும் போல. உங்களுக்கு எங்க நான் கார்டெலாம் ஸ்வைப் பண்றது? காசும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. தர்மமும்
அம்மா தர்மம் பண்ணுமா.
அம்மா
பண்ண மாட்டேன்.
அம்மா அம்மா தர்மம் பண்ணுமா.
தாயே தர்மம் போடுங்கம்மா. அம்மா
அம்மா தர்மம் பண்ணுமா. அம்மா
நீங்க என்ன வேணும் உங்களுக்கு?
இங்க யாரோ ஏசுவாமே, அவங்கள பார்க்கறதுக்காக வந்தேன்.
வெயிட் பண்ணுங்க, அப்படி உட்காருங்க.
என்னடா பெரிய நடிகர் வராங்க, அவங்க நம்மளுக்கு தர்மம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஒண்ணுமே அவங்க போடாம போயிட்டாங்க.
அவங்க பிச்சைக்காரங்கன்னா நம்ம பிச்சைக்காரங்கனானே தெரியல. நம்ம ஏந்திட்டு அவங்கள உட்கார வச்சு நம்ம தர்மம் பண்ணலாமா?
நம்ம தர்மம் பண்ணலாம் போலடா.
சே, இப்ப யாராச்சும் வராங்களான்னு பாரு.
தர்மம் போடுங்கம்மா.
ஏ, இது ஒரு அரசியல்வாதி வராருடா.
வாங்க. வணக்கம் வணக்கம்.
ஐயா தர்மம் பண்ண ஐயா, ஐயா ஐயா
ஐயா ஐயா
வணக்கம், வாங்க வாங்க வாங்க.
தர்மம் பண்ண ஐயா, ஐயா உனக்கு கண்ணு இல்லையா?
வாங்க, வணக்கம் வணக்கம்.
ஐயா தர்மம் பண்ண ஐயா.
ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா.
இவங்க யாருங்க சேர்த்தது? பிளடி இடியட்ஸ்.
ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா.
யார் இவங்க சேர்த்ததுங்க? சும்மா தர்மம் பண்ணு தர்மம் பண்ணுன்னு இருக்காங்க.
யார் சேர்க்கணும் எங்களை? இது எங்க பிளேஸ்?
உங்க பிளேஸா? தர்மமும் கிடையாது ஒண்ணுமும் கிடையாது. எந்த வெளியே போங்க.
உங்களுக்கு ஓட்டுலாம் போடுறேன், தர்மம் போட மாட்டீங்களா?
மக்கள் ஓட்டு போடுறீங்களா? நான் ஓட்டு ஒழுங்கா போட சொன்ன போட்டியா இல்லையா?
ஓட்டு போட்டா காசு தரேன்னு சொன்னீங்க சொன்னீங்க சாரு.
சொன்னீங்களே சொன்னீங்களே சொன்னீங்களே.
எப்பா சாரு,
என்னடா இப்படி சொல்றான்? ஓட்டு போட்டியா இல்லையா?
நான் போட்டேன், நீங்க தான் காசு தரல.
காசு தரலையா?
ஆமா
எங்கடா என்ன இப்படி சொல்றானுங்க மக்கள்? என்ன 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 நினைப்பானுங்க இவனுங்களே? எப்படி இருந்தா என்ன நினைப்பானுங்க மக்கள்?
நான் தர்மம் பண்ணேன்
வணக்கம்.
ஐயா தர்மம் பண்ணிட்டு போங்க ஐயா.
தர்மம் தர்மம். என்ன பார்த்து என்ன பார்த்து என்ன கேள்வி கேட்கறாங்க? தர்மம் பண்ணுமா? நானு
ஐயா, தர்மம் பண்ண ஐயா, தர்மம் பண்ண ஐயா, தர்மம் பண்ணுங்க.
எத்தனை பேருக்கு பண்ணிருக்கேன் தெரியுமா? பண்றேன்.
எதுக்கு வந்திருக்கிறீங்க?
இங்கே யாரோ இயேசுவாமே, அவரை பார்க்க வந்திருக்கேன்.
எதுக்கு பார்க்கணும்?
அவர்கிட்ட ஓட்டு பற்றி பேச வேண்டியது இருக்கு, முக்கியமானது.
அப்படி வெயிட் பண்ணுங்க.
என்னடா அரசியல்வாதி வந்தாரு, அவரும் எதுவும் தர்மம் பண்ணாமலே போயிட்டாரு.
அவர் சும்மா சீன் தான் போட்டுன்னு போறாரு, எங்க தர்மம் பண்றாரு?
அதான்டா அவர்கிட்டயே ஒன்னும் இல்ல போலடா. மகளிர் வராங்கடா, எல்லாம் கலராகிறாங்கடா. இன்னைக்கு நம்மளுக்கு சரியான தர்மம் தான்டா. எந்த குடும்பத்துக்கு எடுத்துட்டு வராளுங்களோ தெரியல, கேளுங்கடா அவர்கிட்ட.
அம்மா தர்மம் பண்ணுமா அம்மா.
உங்களுக்கு நான் பிச்சை போடுறேன். எங்கள் மகளிர் சங்கத்தில் வந்து சேர்றீங்களா நீங்கள்? நான் சொல்கிற வேலையை நீங்கள் செய்யணும். நான் குடும்பத்தை கெடுக்கணும்னா கெடுக்கணும். அப்போ தான் நான்
4 பேர் தாலி அறுக்கணும்,
4 குடியை கெடுக்கணும், நல்லா வருமானம் வரும் உங்களுக்கு.
அந்த வருமானமே வேணாம் அம்மா, நீ போயிடுமா அம்மா.
இப்படி சொன்னா எப்படிதான்பா?
அம்மா, நீ போயிடுமா.
அப்பதான் நீங்க நல்லா இருக்கணும்.
அம்மா, எனக்கு தர்மமே வேணாமா அம்மா, போயிடுமா அம்மா, போயிடுமா அம்மா, தாயே அம்மா, அம்மா தாயே அம்மா, யாராச்சும் வாங்க அம்மா, அம்மா அம்மா தாயே அம்மா. ஏ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வராருப்பா. வழி விடுங்க, வழி விடுங்க, இயேசு கிறிஸ்து வரார், வழி விடுங்க. ஏ அவர் பெரிய பெரிய அற்புதம்லாம் செய்வாராம். அவர் உன் கண்ணு தெரியாம இருக்குதுல்ல, அந்த கண்ணு கூட சரி பண்ணிட்டு வரான் அவரு.
இயேசுவே, தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும்.
அந்த மகளை என்னிடத்துல கொண்டு வா.
தாவீதின் குமாரனே.
ஐயா, நீங்க தானா? ஒரு நிமிஷம். ஓட்டை பத்தி உங்ககிட்ட முக்கியமா பேசியே ஆகணும். இந்த பாருங்க. ஓட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த மாதிரி இந்த உலகத்துல ஓட்டுக்கு முக்கியமான ஒரு விஷயம், அதுக்காக உங்களை பார்க்க வந்துக்கிறேன். நீங்க வந்து இதை கண்டிப்பா என்கிட்ட நீங்க பேசியே ஆகணும். ஒரு நிமிஷம், ஒரு இருப்பா. ஓட்டை பத்தி முக்கியமான ஒரு விஷயம். ஐயா, ஐயா, ஒரு நிமிஷம்.
கிறிஸ்துவே, நான் இந்த நாட்டுல ஒரு பெரிய செலிபிரிட்டி. நான் இவ்வளவு காணிக்கைகளை உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னும் பெரிய செலிபிரிட்டி. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஃபுல்லா பேசி முடிச்சிடுறேன்.
சொல்லிட்டு இயேசு அற்புதம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு.
என்னடா எல்லாரும் ஏசு ஏசுன்றாங்க, அவர் யாருடா?
ஏ, அவர் பெரிய பெரிய அற்புதம்லாம் செய்வாரு தெரியுமா?
இயேசுவே, தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும்.
நீ போய் அந்த மகளை என்னிடத்துல கொண்டு வா.
தாவீதின் குமாரனே.
ஏமா உன்னை ஏசப்பா கூப்பிடுறாருமா.
என்னிடத்துல உனக்கு என்ன வேணும்?
இயேசுவா,
ஆ.
ஏசப்பா, எனக்கு சின்ன வயசுல இருந்தே கண்ணு தெரியாது ஏசப்பா. எனக்கு அப்பா அம்மானு யாருன்னு தெரியாது. இந்த உலகத்தையே நான் பார்த்ததே இல்லை. இது வரைக்கும் எனக்கு யார் சாப்பாடு போட்டாங்கன்னு கூட எனக்கு தெரியாது ஏசப்பா.
சரி, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ பார்வை அடைவாக.
ஐயோ, நான் எல்லாத்தையும் பாக்குறேனே ஐயா, நீங்க எல்லாம் தெரிறீங்களே, நான் எல்லாத்தையும் பாக்குறேனே ஐயா, எனக்கு நீங்க தெரிறீங்க, அற்புதம் செஞ்சுட்டீங்க ஐயா.
கண் திறந்து. அடுத்தது
நீங்க எனக்கு அற்புதம் செஞ்சதுல இருந்து நாங்க இனிமேல் உங்களை பின்பற்றுறோம் ஐயா.
வாங்க, கூட வாங்க.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் நல்லவரும் நன்மை செய்வருமாக சுற்றித் திரிந்தார். பிச்சை கேட்டுக் கொண்டிருந்ததானே பர்த்திமேயு என்கின்றதானே குருடன், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சத்தம் போட்டு கூப்பிட்டான். எல்லாரும் அவனை அதட்டினாங்க. டே, அந்த குருடன் சத்தத்தை உயர்த்தி கூப்பிட்டான். ஒருவரும் செவி கொடுக்காத அவனுக்கு என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து செவி கொடுத்து அவனை என்னிடத்துல கொண்டு வாருங்கள் என்று சொன்ன உடனே அவன் தேவனிடத்துல வந்தவனே கர்த்தர் கேட்கிறார், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவன் சொல்லுகிறான், ஐயா, நான் தாயின் கருவிலிருந்து, அதாவது குருடனா பிறந்தேன், பார்வை இல்லாம இருக்கிறேன், என் வாழ்க்கையானது இருளும் சூன்யமா இருக்கிறது, என் வாழ்க்கையில நான் வெளிச்சத்தை காணவில்லையே என்று கர்த்தரிடத்துல சொன்னபோது என் தேவனாகிய கர்த்தர் அவன் கண்களிலே கையை வைத்தார். பார்வை கிடைத்தது. அவன் கர்த்தரை மகிமைப்படுத்தி தேவனுக்கு பின் சென்றவனாக காணப்பட்டான். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாம் இருக்கலாம், ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருடைய வாழ்க்கையில இல்லை என்று சொன்னா அந்த வாழ்க்கையில அந்த குடும்பத்தில வெளிச்சத்தை, சமாதானத்தை, சந்தோஷத்தை, சுகத்தை காணவே முடியாது. இதைதான் என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் சமாதானம் அல்ல, நான் கொடுக்கிற சமாதானம் உங்களுக்கு நிரந்தரமாய் இருக்கும் என்று சொன்னார். ஆக இந்த வார்த்தை கேட்கிறேன் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்படி அந்த பர்த்திமேயு குருடன் கர்த்தரை ஓயாம தாவீதின் குமாரனே எனக்கு மனம் இரங்கும் என்று கேட்டானோ, அதே போல இந்த ஆண்டவரே கர்த்தாவே என் வாழ்க்கையில வாரும், என் குடும்பத்துல வெளிச்சத்தை காணணும், என் குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் போகணும், சுகம் வேணும், ஆசீர்வாதம் வேணும், என்னதான் சம்பாதித்தாலும் கையில வெறுமையை பார்க்கிறேன், இரவுல நித்திரை இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்க கூப்பிடுவீர்களானா, எப்படி அந்த குருடனுடைய சத்தத்திற்கு கர்த்தர் செவி கொடுத்து உனக்கு என்ன வேணும் என்று கேட்டு அவனுக்கு சுகம் கொடுத்தாரோ, அதே போல இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வேதமும் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லுகிறது. ஆக இந்த வார்த்தை கேட்கிறேன் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்க கூப்பிடுவீர்களானா உங்களுக்கு ஆண்டவர் சுகம் தருவார். உங்கள் விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் செவி கொடுப்பார். ஒரு நாட்களிலே நாங்களும் எத்தனையோ அதாவது கோயில் குளங்களை போனோம், எத்தனையோ பேரிடத்துல தானம் தர்மங்களை எதிர்பார்த்தோம். ஒருவரும் எங்களுக்கு கையை நீட்டல, சுகம் இல்லை, வேதனையில மரணத்தின் விளிம்பில இருந்தோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்தோம். ஆண்டவர் சுகம் கொடுத்து பிறருக்கு இந்த ஆண்டவரை குறித்து சொல்லும்படியான ஒரு பாத்திரமாக கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவே இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வாருங்க, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், உங்களுக்கு சுகம் தருவார். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறையா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீங்க சுகந்தாங்க ஐயா, கர்த்தர் நீங்க சுகந்தாங்க. பர்த்திமேயு குடும்ப குருடனுக்கு வெளிச்சத்தை உண்டு பண்ணினது போல இந்த கிராமத்துல ஒரு மாறுதலை உண்டு பண்ணுவீராக, சுகத்தை உண்டாக்குவீராக. வழி நடத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.